தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தமிழால் நாம் உறவானோம். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். எப்படி என்று நீங்கள் நினைக்கலாம், கேட்கலாம். எப்படி என்றால், அனைத்துலக தாய்மொழிகளின் நாளே இருபத்தி ஒன்று ரெண்டு, அதாவது ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதத்திலே இருபத்தோராம் தேதி அனைத்துலக தாய்மொழிகளின் நாளாக எல்லா யுனைடெட் நேஷன்ஸ் என்று சொல்லப்படுகிற ஐக்கிய நாடுகளின் உறுப்பு நாடுகள் அனைத்தும் ஆண்டுதோறும் அனைத்து இந்திய அனைத்துலக தாய்மொழிகளின் நாளை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை யுனைடெட் நேஷன்ஸ் என்ற ஐக்கிய நாடுகள் அமைப்பு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அது என்ன அனைத்துலக தாய்மொழிகளின் நாள் என்றால், பல மொழிகளை பேசும் மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம். ஏன் நம் இந்திய நாட்டை எடுத்துக்கொண்டால் கூட பல மொழிகளை பேசிக் கொண்டிருக்கின்றோம். இங்கு கூட ஒரு தவறான ஒரு கருத்து எடுத்தவுடன் இதை கூறி முடித்து விடுகிறேன். இந்தி மொழி அதான் நமது தேசிய மொழி, அதாவது நேஷனல் லாங்குவேஜ் என்றதொரு அடிப்படையான தவறான கருத்து நம் அனைவரிடமும் இருக்கிறது. ஏன் படித்தவரிடம் இருக்கிறது, ஏன் அலுவலரிடம் இருக்கிறது. இளைஞர்களே, அது இந்திய தேசிய மொழியே அல்ல. இந்தி என்பது நேஷனல் லாங்குவேஜ், தேசிய மொழியே இல்லை என்று குஜராத் மாநில உயர்நீதிமன்ற தீர்ப்பே இருக்கிறது. தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்தி என்பது பலரால் பேசப்படும் மொழி. அந்த அரசியலுக்குள் நாம் செல்ல வேண்டாம். வட இந்தியாவிலே சில மாநிலங்களிலே பேசுகிறார்கள். அதிலும் ஒரு மாநிலம் பேசும் மொழி இன்னொரு மாநிலத்துக்கு புரியாத மொழியே அந்த இந்தி மொழி. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் வடக்கே உள்ள அனைத்து இந்தியும் ஒரே இந்தி என்று. அப்படி அல்ல, வெவ்வேறு மொழிகளாக அது இந்தி என்று ஒரு மொழி கூட்டமாக அதை சேர்த்து நம் தலையில் சுமத்திருக்கிறார்கள். பின் எப்படி அந்த தேசிய மொழி நேஷனல் லாங்குவேஜ் இந்தி தான் என்று எப்படி நமக்கு உணர்த்தப்பட்டது, உணர வைக்கப்பட்டது என்றால், நமது நடுவண் அரசை சென்ட்ரல் கவர்மெண்ட் என்று சொல்கிறோம் அல்லவா, நடுவண் அரசு, அதை நடத்துவதற்கு ஒரு மொழி தேவை இல்லையா? அது ஆங்கிலமாக இருந்தது. அடிமையா இந்திய நாடு, நாம் அடிமை நாடாக இருந்த பொழுது ஆங்கில மொழியாக இருந்தது. பிறகு இவர்கள் இந்தியை அந்த அலுவலக பயிற் பயிற்று மொழியாக அலுவலகத்தில் பயன்படுத்தப்படும் மொழியாக அஃபீஷியல் லாங்குவேஜ் என்று சொல்கிறோம் அல்லவா, அதற்காக அதை இந்தியை தேர்ந்தெடுத்தார்கள். இந்தி தெரியாத மாநிலங்களுக்கு அந்த ஆங்கில ஆங்கிலத்தை பயன்படுத்தி அவர்கள் தொடர்பு மொழியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இடையே அவர்கள் அஃபீஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்களை இந்தி மொழியை வளர்ப்பதற்காக தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் தவறாக என்று கூறுகிறேன்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பது என்ன சொல்கிறது? அடிப்படை உரிமைகளை உங்களுக்கு அளித்திருக்கிறது. இளைஞர்களே, அடிப்படை உரிமைகளை அளித்திருக்கிறது. என்ன அடிப்படை உரிமை? எல்லோரும் சமம் என்றால் இந்தி பேசுபவன் உயர்ந்தவன், மற்ற மொழி பேசுபவன் தாழ்ந்தவன் என்றாலோ ஆகிவிடும். ஸோ அனைவரும் சமம் என்ற அந்த அரசியலமைப்பு சட்டமே நமக்கு சொல்கிறது இந்தி தேசிய மொழியாக இருக்க முடியாது என்று நான் சொல்லவில்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை சட்டங்கள் சொல்லுகின்றது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போது நம் நிலைமைக்கு வருவோம். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இப்பொழுது அந்த தாய்மொழியை பற்றி ஒரு இருபத்தி ஒன்று ரெண்டு ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் இருபத்தோராம் நாள் அந்த நாளாக தாய்மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்ற கருத்து எப்படி ஏற்பட்டது என்றால், மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் என்று இரண்டு நாடுகள் இருந்தன. பங்களாதேஷ் என்ற நாடு பிறக்கும் வரை இரண்டு நாடுகள் இருந்தன. இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஈஸ்ட் பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லப்பட்ட பாகிஸ்தான் நாட்டின் கிழக்கு பகுதியில் புரட்சி வெடித்தது. அது எப்படி புரட்சி வெடிக்கலாம்? இவர்களும் அதே இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள், அவர்களும் அதே மதத்தை சார்ந்தவர்கள், இருவரும் மதத்தால் ஒன்றுபட்டவர்கள். மதத்தால் தான் இந்தியாவை பிரிந்தது இரண்டாக. இந்துக்களும் மற்றவர்களும் ஒரு பகுதியாகவும், முஸ்லிம்களுக்காக இரண்டு நாடுகளும் உருவான கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என்று ஒரு நாடாக உருவானது. அந்த நிலையிலே விடுதலையான ஒரு நான்கே ஆண்டுகளிலே மொழி பிரச்சனை தோன்றியது. கிழக்கு வங்காளம் என்று சொல்லப்பட்ட வங்காள மொழி பேசுகின்ற இஸ்லாமியர்கள் அதிகமாக நிறைந்த வங்காள மொழியை தாய்மொழியாக கொண்ட பெரும்பான்மையான மொழியாக கொண்ட மக்கள் வாழ்கின்ற இடமே கிழக்கு பாகிஸ்தான். நியாயப்படி பார்த்தால் அவர்கள் உருது மொழியைத்தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்களும் முஸ்லீம்கள், அவர்களும் அதே ம மதத்தை சார்ந்தவர்கள். ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏனென்றால் இவர்கள் தாய்மொழி வேறு, அவர்கள் தாய்மொழி வேறு. அதேதான் இங்கும் நாம் இந்தியர்கள் அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்தின்படி என்றால் நாம் தமிழர்கள் என்றால் தமிழில்தான் நாம் பேச வேண்டும், தமிழ்தான் தமிழ்நாட்டு ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், பயன்பாட்டு மொழியாக இருக்க வேண்டும், நாம் பேசும் மொழியாக இருக்க வேண்டும், வணிக வளாகங்களில் இருக்க வேண்டும், வங்கிகளில் இருக்க வேண்டும், இன்சூரன்ஸ் கம்பெனியில் இருக்க வேண்டும். இருக்கிறதா? இல்லையே. ஒரு பக்கத்திலே வங்கியிலே என்ன செய்கிறோம்? நான் வங்கியில் அதிகாரி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அதிகாரியாக நாற்பது ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். என்ன செய்வோம்? வங்கியிலே தமிழனின் பணத்தை வாங்கி குறைந்த வட்டிக்கு வாங்கி அதிக வட்டிக்கு கொடுத்து கடன் கொடுத்து லாபம் சம்பாதிக்கும் வட்டி கடைகளே பேங்கு. தமிழன் வீட்டு பணத்தை நடத்துறதுக்கு ஏன் ஹிந்தியை கொண்டு வர பேங்க்ல வட்டி கடை இல்லை இது. ஆக நம்மை அறியாமலேயே அது தேசிய மொழி என்ற ஒரு தவறான உணர்வு ஊட்டப்பட்டு நாமும் அமைதி காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் விழித்தெழ வேண்டிய காலமே இது. இதை நான் சொல்லவில்லை, அனைத்துலக ஐக்கிய நாடுகள் சொல்கின்றன, யுனைடெட் நேஷன்ஸ் சொல்கிறது. எதனால்? அப்படி நீங்கள் தாய்மொழியை பயன்பாட்டு மொழியாக கொள்ளாமல் விட்டீர்களே ஆனால் அந்த மொழி அழிந்துவிடும், அழிந்துவிடும் அல்லது நாடு பிளவுபடும் என்று நான் சொல்லவில்லை, ஐக்கிய நாடுகள் சொல்கிறது, எச்சரிக்கை மணி அடிக்கிறது. எனவே தமிழாகிய நமது தாய்மொழியை தமிழ்நாட்டிலே பேசும் பொழுதும் எழுதும் பொழுதும் ஒருவருக்கொருவர் பேசும் பொழுதும் கடைகளிலும் எங்கும் நாம் தமிழ் மொழியைத்தான் பேசுவதை வழக்கமாக கொண்டிருக்க வேண்டும். நம் மொழியை காக்க வேண்டாம் வேண்டாமா? பேசாமல் இருந்தால் என்ன ஆகும்? இப்போ இப்பொழுது ஆங்கில மொழி கலப்பு இருக்கிறது. இப்போ நானே பல ஆங்கில வார்த்தைகளை உங்களுக்கு புரியும் புரிய வேண்டும் என்பதற்காகவும் இயல்பாக பேசும்போது நாம் ஆங்கிலத்தை கலந்துதானே பேசுகிறோம் என்று ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால்தான் ஏன் அவ்வாறு ஆங்கிலத்தை கலக்கக்கூடாது, வேறு மொழியை கலக்கக்கூடாது என்ற காரணத்தை பற்றி சிந்திப்போம். அப்படி கலந்து பேசும் பொழுது அதற்கு சமமான அதற்கு ஏற்ற தமிழ் சொற்கள் அழிந்துவிடும். நம் மொழியை நாமே அழிக்கலாமா? எனவே உங்களுக்கு நான் அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன், தமிழ் மொழியிலே பேசுங்கள். நான் சில காலத்துக்கு முன்பு கேரளாவுக்கு போ சென்றிருந்தேன், மங்களூருக்கு போயிருந்தேன். அங்கு மலையாளத்தில் தான் அவர்கள் பேசுகிறார்கள், ஆங்கிலம் கலவாமல் தான் பேசுகிறார்கள். நான் திரும்பி வருங்கால் மங்களூர் கர்நாடகா வடக்கு கேரளா வழியாக தொடர்வண்டியிலே இந்த ட்ரெயினில் வருகிறேன். வரும்பொழுது happy new year happy new year என்று கத்தியது யார்? தமிழர்கள் மட்டுமே, என் உறவினர்கள் மட்டுமே, நாங்கள் மட்டுமே. அவர்களெல்லாம் நம்மை பார்த்து சிரிக்கிறார்கள். அவர்கள் ஹாப்பி நியூ இயர் சொல்லவே இல்லை. எது புத்தாண்டு தமிழனுக்கு?
தைத்திங்களே தமிழ் புத்தாண்டு, ஜனவரி ஒன்று அல்ல, அல்ல சித்திரை ஒன்று அல்ல. அந்த தலைப்புக்கு பிறகு வருவோம். நாம் நம் மொழி, நம் இனம் பல வகையாலும் நம்மை அறியாமலேயே தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணரவாவது வேண்டாமா? நாமும் சேர்ந்து கல்லெடுத்து அடிக்கலாமா? எனவே சற்றே இளைஞர்களே சிந்தித்து, ஒரு மலையாளிகள் எப்படி மலையாளிகள் பேசும்பொழுது மலையாள மொழியில் தான் பேசுகிறார்களோ, இரண்டு கர்நாடக கன்னடியர்கள் கன்னட மொழியில் தான் பேசுகிறார்கள், இந்திக்காரர்கள் இந்தி மொழியில் தான் பேசுகிறார்கள். இது பலரும் நீங்கள் சொல்லி கேட்டிருப்பீர்கள். நானும் அதை திருப்பி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நாமும் தமிழ் மொழியில் தான் பேச வேண்டும். அப்படி ஏன் பேச வேண்டும் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. நம் மொழி உயர்ந்த மொழி என்று நாம் முதலில் உணர வேண்டும். எப்பேற்பட்ட மொழி அது? இந்தியா முழுக்க, இந்த இந்திய நாடு முழுக்க தமிழர்களே நிறைந்த நாடாக இருந்ததே இந்த நாடு. நாவலந்தீவு, ஜம்பு தீப் என்று சொல்வார்களே, முழுக்க நாம் தான் இருந்தோம். தெற்கே குமரி கண்டத்திலிருந்து வடக்கே இமயமலை வரை நாம் தான், தமிழர்கள்தான் இருந்தார்கள். மொஹஞ்சதாரோ ஹரப்பா கிடைக்கும் அகழ்வாதாரங்களும் அதைத்தான் சொல்கின்றன. ஏன் இன்று கூட இன்று கூட ஈரானிலே பழனி என்ற ஊர் இருக்கிறது. எங்கே இருக்கிறது? பலுச்சிஸ்தான் என்ற பகுதி இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது? மேற்கு பாகிஸ்தானுக்கும் அந்த ஆப்கானிஸ்தான் ஈரானுக்கு இடைப்பட்ட பகுதியிலே ஈரானிய பழங்குடிகள் இன்றும் பேசும் மொழி தமிழ் மொழியே, வளர்ச்சி வளர்ச்சி அடையா தமிழ் மொழியே என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பிராகுயி என்றதன் பெயர். சரி, இன்று வாழ்கிறார்கள். சரி, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்பவர், அவர் ஒரிசா மாநிலத்தை கேடரை சென்று அங்கு பணிபுரிந்தார். அவர் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்று சொல்லப்பட்ட நடுவண் அரசுக்கு பணி நிமித்தமாக அனுப்பப்பட்டார். அங்கு அவர் இந்தியா முழுக்க செல்லும் செல்லும் பொழுது, அந்த பணி நிமித்தமாக செல்லும் பொழுது அவர் சென்சஸ் என்ற அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரிவிலே பணிபுரியும் பொழுது இந்தியா முழுக்க அவர் பயணப்பட்டார். பொழுது அங்கு அவர் ஒரு ஆய்வை மேற்கொண்டார். அவர் என்ன கண்டுபிடித்தார் என்றால், ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற சிட்டாடங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, அது போன்ற ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ் என்ற அரசு பதிவுகளிலேயே சங்ககால தமிழ் பெயரை உடைய ஊர்கள் இன்றும் இருக்கின்றன. முசிறி, மதுரை போன்ற கொற்கை போன்ற ஊர்கள் இந்தியா முழுக்க இருக்கின்றன என்ற முடிவு இன்று என்று சொல்கிறார். எதை காட்டுகிறது? இந்தியா முழுக்க இருந்த தமிழர்கள் ஒடுங்கி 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 கீழ் வந்து இப்பொழுது இந்த மூலையில் இருக்கின்றோம். நம்மிலிருந்து பிரிந்து மலையாளம் போனது, அங்கிருந்து தமிழிலிருந்து பிரிந்து கன்னடம் சென்றது, தமிழிலிருந்து தெலுங்கு சென்றது, பிறமொழி கலப்பால். புரிகிறதா? பிறமொழி கலந்தால் என்ன ஆகும்?
மலையாளம் தமிழிலிருந்து போன பிரிந்தது போக போன போனது போல, தெலுங்கு போ புதிய மொழி உருவானது போல, கன்னடம் தனியாக போனது போல, இன்னும் இந்த மொழி சிதையும். சிதைய விடலாமா? சிதைய விடக்கூடாது. மொழியை காப்போம், தமிழ் மொழியிலே பேசுவோம். அந்த தமிழ் மொழியின் உயர்வையும் சிறப்பையும் பற்றி நான் பிறகு விளக்கமாக சொல்லுவேன். நீங்கள், நாம் தமிழர்கள், தமிழ் ஒருவருக்கொருவர் தமிழர்கள் எந்த பதவியில், நான் வங்கியில் பணி பணிபுரிந்த காலத்திலே தமிழ் அறியாத வங்கி பணியாளர்கள் அதிகாரிகளிடம் மட்டும்தான் நான் ஆங்கிலத்தில் பேசுவேன். மற்றையோரிடமும் வாடிக்கையாளரிடமும் தமிழில்தான் நான் பேசுவேன். வணக்கம் என்றுதான் சொல்லுவேன். யாரும் அதை ஒன்றும் சொல்ல செய்ய முடியாது. நாம் என்ன செய்கிறோம்? வசதிக்காகவும் அல்லது நாகரிகம் என்று கருதியும் பேண்ட்டு போட்டுக்கிறோம், ஷர்ட்டை போட்டுக்கிறோம், எல்லாம் டையெல்லாம் போட்டுக்கிறோம் என்பதற்காக ஆங்கிலம் பேசக்கூடாது. தேவையில்லாமல் பேச வேண்டிய இல்லை. ஏன்னா மொழி அழியும். அதற்காகத்தான் நான் சொல்லவில்லை, ஐக்கிய நாடுகள் சொல்லுது. பெரும் அறிஞர்கள் சொல் சொல்கிறார்கள். நாம் சொல்ல வேண்டியது, நாம் நினைக்க வேண்டியதை உலகமே சொல்கிறது, ஐக்கிய நாடுகள் யுனைடெட் நேஷன் சொல்கிறது. எனவே தமிழை காப்போம், தாய்மொழியை காப்போம், தாய்மொழியில் பேசுவோம், தாய்மொழியில் பேசுவதை பெருமையாக நினைப்போம். இன்னும் ஒரு வேடிக்கையாக சொல்கிறேன். டெல்லி நகரத்துக்கு சென்றால் தமிழர்கள் யார் என்று எளிதாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம் என்று வேடிக்கையாக சொல்வார்கள். எந்த இரண்டு பேர் ஆங்கிலத்தில் பேசிக்கொள்கிறார்கள் அவர்கள்தான் தமிழர்கள் என்று நாம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறோம். படித்த முட்டாள்களாக நம்மை பார்த்தவர்கள் கை கொட்டி சிரிக்கிறார்கள். ஐயா, நாம் என்ன நினைக்கிறோம்? பெருமை என்று நினைக்கிறோம். எந்த இந்திக்காரனும் இன்னொரு இந்திக்காரனை பேசும் பொழுது இந்தியில் தான் பேசுகிறான், கன்னடத்தில் தான் கன்னடம் பேசுகிறான், மலையாளம் அதிகில் உள்ள மலையாளத்தும் அப்படித்தான், அப்படித்தான் தெலுங்கும். ஏன் நீங்கள் மட்டும் அப்படி இருக்க வேண்டும்? ஏன் நீ மட்டும் அப்படி இருக்க வேண்டும்? நீயும் தமிழ் பேசு. எப்பொழுது? உன்னுடைய தம்பியிடம், உன்னுடைய அண்ணனிடம், வீட்டிலும் வெளியிலும் கடைகளிலும் வங்கிகளிலும் தமிழில் தான் நீங்கள் பேசுங்கள். அவர்கள் தமிழ் ஏன் வியாபாரத்திற்காக வந்த வணிக நோக்கத்துக்காக வந்தவர்களிடம் ஏன் நீங்கள் ஆங்கிலம் பேச வேண்டும்? உங்களுக்கு சேவை செய்ய வந்தவன் அவனை தமிழில் பேச வைக்க வேண்டும். ஆங்கிலம் அறியாதவர், தமிழ் அறியாதவரிடம் நீங்கள் எந்த மொழியில் வேண்டுமானாலும் பேசுங்கள். தமிழ் அறிந்தவரிடம் ஒரு உறுதிமொழி ஒரு உறுதிமொழி என்று எடுப்போம். இளைஞர்களே, என் தம்பிகளே, உறவுகளே, உங்களுடன் பணிவான ஒரு வேண்டுகோளை இன்று விடுக்கிறேன். என்ன வேண்டுகோள் என்றால், இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் என்று சொல்லப்பட்ட யுனைடெட் நேஷன்ஸ் உலக நாடுகளுக்கு அறைகோல் விடுத்திருக்கிறது. இருபத்தி ஒன்று ரெண்டு இருபத்தி பிப்ரவரி ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் இருபத்தோராம் நாள் தாய்மொழிகள் நாளாக கொண்டாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. நாம் கொண்டாடுகிறோமா? இந்திய அரசு கொண்டாடியதா? இல்லை, அவர்கள் கொண்டாட மாட்டார்கள். ஏனென்றால் நம் தாய்மொழி அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபை சொன்ன பிறகும் கொண்டாடவில்லை. சரி, போனா போகிறது. அவர்களுக்கு ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் இருக்கிறது. இங்க என்ன வாழ்கிறது? தமிழ்நாட்டில் என்ன வாழ்கிறது? தமிழக அரசியல்வாதிகள் சிந்திக்க வேண்டாமா?
யுனைடெட் நேஷன்ஸ், ஐக்கிய நாடுகள் கூறுகிறது, தாய்மொழியை பேசுங்கள், தாய்மொழி நாளை கொண்டாடுங்கள் என்று சொல்கிறது. தமிழக அரசு தாய்மொழி நாளை என்று கொண்டாடியது? நீ எப்படி வடவனை அல்லது சென்ட்ரல் கவர்மெண்டை அல்லது நடுவண் அரசை குற்றம் சொல்ல முடியும்? நீயே கொண்டாடவில்லையே, நீயே ஆங்கிலத்தில் தானே பேசுகிறாய். மெட்ராஸ் ஹைகோர்ட் என்றால் தான் அழகாக இருக்கிறது, கேவலமாக இல்லை. ஆக தமிழ்நாட்டை மீண்டும் மெட்ராஸ் ஸ்டேட் என்று மாற்றி விடுவோமா? அவர்கள் தான் நமக்கு தலைவர்களாக வந்திருக்கிறார்கள், அடிமை ஊத்தி உள்ளவர்கள். எனவே நாம் தமிழில் பேசுவோம். அதற்கு பெயர் நம்முடைய இன எதிரிகள், மொழி எதிரிகள் வெறியர்கள் என்று பட்டம் சொல்கிறார்கள். அது உண்மை அல்ல. நம்மை அழிக்க, நம் மொழியை அழிக்க, நம் இனத்தை அழிக்க அப்படி சொல்கிறார்கள். ஆங்கிலம் கற்க வேண்டும், ஆங்கிலம் பேச வேண்டும், ஆங்கிலம் படிக்க வேண்டும். எதற்கு? அறிவை வளர்ப்பதற்கு, பிழைப்பிற்கு. ஆனால் தமிழர்களுடன் ஒவ்வொருவருடன் பேசிக்கொள்ளும் பொழுதும், தமிழக அரசிலுடன் சரி, தமிழுள்ள வணிக வளாகங்களிலும் சரி, தமிழ்தான் விளங்க வேண்டும். அதற்கு முதல் படியாக நாம் முதலில் நம் வீட்டிலிருந்து ஆரம்பிப்போமா? இன்றிலிருந்தாவது ஐக்கிய நாடுகள் சங்கம் வேண்டுகோள் படி, யுனைடெட் நேஷன்ஸில் வேண்டுகோள் படி, இன்று அனைத்துலக தாய்மொழி நாளாக இருப்பதாலும் நேரடியாகவே சொல்கிறேன், நாம் நமக்கு ஒரு உறுதிமொழி எடுப்போம். இனி நமது வீட்டில் முதலில் துவங்குவோம். ஆங்கிலத்தை தவிர்ப்போம், நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்துவோம், நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதற்கு கூட எளிதான வழிகள் எல்லாம் இருக்கின்றன. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சொல்கிறேனே, இப்போ தேவாரம், திருவாசகம் என்றெல்லாம் பன்னிரு திருமொழிகள் இருக்கிறது, திருவாய்மொழி இருக்கிறது, அதெல்லாம் அழகு தமிழ் இருக்கிறது, பழகு தமிழ் இருக்கிறது, அதையெல்லாம் படிக்கலாம் அல்லவா? அப்படி வீட்டிலே அவரவர்கள் நம்பிக்கைக்கு அவரவர்கள் அவரவர்களாக இருப்போம். அவரவர்களுடைய நம்பிக்கையின்படி அவர்களிடம் உள்ள வழிபாட்டு மொழியாக அழகான தமிழ் மொழி இருக்கும் பொழுது, தேவாரம், திருவாசகம் போன்ற இருக்கும் பொழுது அதை பயன்படுத்துவோம், அவரவர்களும் பயன்படுத்துவோம். நல்ல தமிழில் பேசுவோம், நல்ல தமிழை கொண்டு வருவோம், தமிழை வாழ வைப்போம். ஏனெனில் நாம் வாழ சுயநலம்தான். மொழி அழியின் இனம் எங்கே இருக்கிறது? பார்க்கவில்லையா இலங்கையில் என்ன நடந்தது? மொழிதானே பிரச்சனை. தமிழர்களை அழித்தால் சிங்களத்தை கொண்டு வருவார்கள் நினைக்கிறார்கள். அங்கு தெரிந்து செய்கிறார்கள், இங்கு மறைத்து செய்கிறார்கள். அதற்கு நாம் துணை போகிறோம். அவர்களை குறை சொல்லவே கூடாது, அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். நாம் தான் விழிப்புடன் இருந்து மொழி திணிப்பை எதிர்த்து தமிழ் மொழியில் பேசி, தமிழ் மொழியில் எழுதி பழகி, தமிழையும் வாழ வைத்து இனத்தையும் வாழ வைத்து நாமும் வாழ்வோம். தமிழ் வாழ்க, தமிழ் மொழி வாழ்க. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.